Hi guys, வணக்கம் நண்பர்களே. மதுரையிலிருந்து சென்னை வழியாக காசி கயாவுக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. மகாலயா அமாவாசையை முன்னிட்டு மதுரையிலிருந்து சென்னை வழியாக காசி கயாவுக்கு சிறப்பு ரயில் வருகிற செப்டம்பர் முப்பதாம் தேதி புறப்படும் யாத்திரை சிறப்பு ரயில் மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விழுப்புரம், சென்னை எழும்பூர் வழியாக இயக்கப்படுகிறது. பத்து நாள் சிறப்பு சுற்றுலா செல்ல ஸ்லீப்பர் பெட்டியில் இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டணம். மூன்றாம் வகுப்பு ஏசியில் இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு ரூபாய் கட்டணம். தகவல் பெற எழுபத்தி மூணு சைபர் ஐம்பத்தெட்டு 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 அஞ்சு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.